நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனடியாக மெசேஜ் வரும் என்றால் சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம் மக்களே. தம் தந்தை வீட்டிற்கு வரும்போது சிரித்த முகத்துடன் எதிர்கொள்ளுங்கள். ஏனெனில் வெளி உலகம் உங்கள் தந்தையை வெறுப்பேற்றி அலைக்கழிக்கச் செய்கிறது. தாய் தந்தை வித்தியாசம். தாய் 9 மாதம்தான் வயிற்றில் சுமக்கிறாள். வாழ்நாள் முழுவதும் தந்தை தான் தோளில் உங்களை சுமக்கிறார். நீங்கள் உணர மாட்டீர்கள். அம்மா உங்களை பசிக்காமல் பார்த்து கொள்கிறாள். நீங்கள் பட்டினி கிடக்காமல் இருக்க என்ன செய்ய வேண்டும் என்பதை உங்கள் தந்தை கற்பிக்கிறார். உங்களுக்கு புரிவதில்லை. அம்மா உங்களை மார்பில் சுமக்கிறாள். அவரை நீங்கள் பார்க்க முடியும். தந்தை உங்களை தன் முதுகில் சுமந்து செல்கிறார். அவரை நீங்கள் பார்க்க முடியாது. தாயின் அன்பு அது நீங்கள் பிறந்ததில் இருந்தே உங்களுக்கு தெரியும். தந்தையின் அன்பு அது நீங்கள் தந்தையாகும் போதுதான் உங்களுக்கும் தெரியும். பொறுமையுடன் இருங்கள். ஒரு தாய் விலை மதிப்பற்றவள். தந்தை காலத்தினால் மீண்டும் வழங்க இயலாத சொத்து. வணக்கம் நண்பர்களே.